வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பாத்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் அவரோட ஆஸ்தான சேர்ல உட்கார்ந்திருக்காரு. அண்ணே லோட மொத அனுப்புற வழியை பாருங்கண்ணே, லேட் ஆகுதுல்ல சரின்னு போனை வைக்கிறாரு. பக்கத்துல வர கோமதி நின்னுட்டு உட்கார்றாங்க. என்னங்க நீங்க என்ன கடைக்கு கிளம்பலையா அப்படின்னு கேட்க, கிளம்பணும் கிளம்பணும், ஒருத்தரை வர சொல்லியிருந்தேன், அவரை பார்த்துட்டு அப்புறமா போகணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, யாருங்கன்னு ஆர்வமா கேக்குறாங்க கோமதி. வருவாரு இல்ல பாரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க டைனிங் டேபிள் பக்கத்துல இருக்க ஃபேன்ல டக்கு டக்குன்னு சத்தம் வருதுங்க, காத்தே வரமாட்டேங்குது, புது ஃபேன் ஒண்ணு வாங்குறீங்களா அப்படின்னு கோமதி ஆர்வமா கேட்க, ஏய் முதல்ல எலக்ட்ரீஷியனை வர சொல்லி என்ன ஏதுன்னு பாப்போம், அவரு என்ன சொல்றாரு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் புது ஃபேன் வாங்குறத பத்தி யோசிப்போம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிங்க கொஞ்சம் சீக்கிரம் பார்க்க சொல்லுங்க, அங்க உட்கார்ந்து சாப்பிட முடியல அனல் அடிக்குது அப்படின்னு கோமதி சொல்ல, பாப்போம் பாப்போங்கிறாரு பாண்டியன். கொஞ்சம் யோசிக்கிற கோமதி இன்னொரு விஷயம் அப்படின்னு இழுக்க, என்ன விஷயம்னு பாண்டியன் கேக்குறாரு. இதோ பாருங்க சொல்றேன்லாம் கோவிச்சுக்க கூடாது, முழுசா நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி தாம் தூம் எல்லாம் குதிக்க கூடாது அப்படின்னு கோமதி பில்டப் கொடுக்க, ஏய் முதல்ல என்னன்னு சொல்லுடி அப்படிங்கிறாரு பாண்டியன். ஆஹ் இல்ல வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்ல மாசத்துக்கு ஒரு தடவையோ செந்திலுக்கு கொஞ்சம் கையில காசு கொடுங்களேன் அப்படின்னு கோமதி சொல்ல, சம்பளம் கொடுக்க சொல்றியா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. ஆஹ் சம்பளம்னு யோசிச்சுட்டு இருக்க, ஏண்டி அவன் என்ன மூணாவது மனுஷனா, கடை ஓனரே அவன் தாண்டி, நானும் தான் கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கு என்ன சம்பளமா எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாண்டியன் கேட்க, சரி சம்பளமே வேண்டாம், அவன் செலவுக்கு கொடுங்களேன் அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ செலவுக்கா, ஏன் உங்ககிட்ட அப்படி கேட்க சொன்னானா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. ஆஹா அவ எதுவும் சொல்லல, நானாதான்னு கோமதி சொல்ல, ஆ சரி அதுக்கு திடீர்னு அவனுக்கு செலவுக்கு அது இதுங்கிற அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. ஏங்க அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்குன்னு செலவு இருக்காதா, பொண்டாட்டிக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டானா அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. நீ சொல்றதெல்லாம் சரிதான், அவனுக்கு ஏதாவது செலவுக்கு காசு தேவைப்பட்டா என்கிட்ட வந்து சொல்ல வேண்டியது தானே, நான் என்ன கொடுக்க மாட்டேன் நான் சொல்ல போறேன் அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. தலையில அடிச்சுக்கிற கோமதி, இதெல்லாம உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க முடியும், நான் சொல்றத கேளுங்க, அவன் செலவுக்குன்னு கொஞ்சம் பணம் கொடுங்க, அதே மாதிரி சரவணனுக்கும் பெட்ரோல் செலவு போக கை செலவுக்கும் கொஞ்சம் கொடுத்துருங்க, புள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, கல்யாணமும் ஆயிடுச்சுங்க, இனிமே இடுப்புல தூக்கி வச்சுட்டு நடக்க கூடாது, புரியுதா, நாளையில இருந்து காசு கொடுத்துடணும்னு கட்டன் ரைட்டா சொல்றாங்க கோமதி. எப்பா எப்படி பேசுறா பாரு, ஏய் அவங்களுக்கு உண்மையிலேயே செலவுக்கு காசு தேவைப்பட்டா என்கிட்ட வந்து கேட்பாங்கல்ல, அப்படி கேட்டா குடுக்கலாம், நீ சொல்ற மாதிரி அவங்களுக்கு கேட்காம கொடுத்தேன்னு வச்சுக்க, அந்த பணத்தோட அருமை பெருமை எல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அப்புறம் இஷ்டத்துக்கும் செலவழிப்பாங்க, கெட்ட பழக்கத்தை வரவழைச்சுக்குவாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஐயோ அது இல்லைங்க அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க கோமதி. இதோ நம்ம தேங்காய் கடைக்காரரு, அவரு மகன் கேக்குறப்பெல்லாம் பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாரு, கடைசியில என்ன ஆனா அவன் கெட்டு குட்டிச்சவரானதுதான் மிச்சம். என்னத்த சொல்ல பாவம், இப்ப அந்த மனுஷங்கிட்ட பெருசா பணமும் கிடையாது, அவரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. கோமதி அவங்களுக்கு எம்புட்டு காசு கொடுக்கோங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது, பிள்ளைங்களுக்காக நம்ம எம்புட்டு சேர்த்து வச்சிருக்கோங்கிறது தான் முக்கியம், புரியுதான்னு கேட்க எப்படிதான் இவர்கிட்ட பேசுறதோன்னு சலிச்சுக்கிறாங்க கோமதி. ஏய் நம்ம ஒண்ணும் நம்ம பசங்களை சும்மா இல்லையேடி, தோட்டம் தரவுன்னு நம்ம தான் அம்புட்டு சேர்த்து வச்சிருக்கிறோமே அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டே போக ஐயோன்னு சலிச்சுக்கிறாங்க கோமதி. இதே வேற யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்க ஆன்னு வாயை பொளந்து கேட்பாங்க. ஏண்டி இந்த விஷயம் பூரா தெரிஞ்ச நீயே இம்புட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கலாமா, என்ன கோமதி நீ அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்கும்போதே சார் சார்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு. ஆ வாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல ரெண்டு பேர் வணக்கம்னு வந்து நிக்கிறாங்க. இவங்க தான் கோமதி, இவங்களை பாத்துட்டு போலான்னு தான் இம்புட்டு நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். நம்ம வீட்டுல சிசிடிவி கேமரா மாட்டலான்னு தான் இவங்களை வர சொன்னேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல அது எதுக்குங்கன்னு கேக்குறாங்க கோமதி. கோமதி, ஏற்கனவே ஒரு களவாணி பையன் நம்ம வீட்டுல திருட வந்துட்டான். பத்தா குறைக்கு நேத்து ராத்திரி வேற ஒரு பஞ்சாயத்து ஆயிருச்சு. அதான் நம்ம வீட்டை சுத்தி கேமரா மாட்டி விட்டுறலான்னு முடிவுக்கு வந்துட்டேன். அப்புறம் கேமரா மாட்டுறதெல்லாம் சரி, வீட்டுக்குள்ள களவாணி பையன் வந்துட்டு போனா நல்லா தெளிவா தெரியுமில்லன்னு பாண்டியன் கேட்க அதெல்லாம் நல்லா தெளிவா தெரியுங்க சார், பிரச்சனையே இல்ல அப்படிங்கிறாரு வந்தவரு. அதெல்லாம் சரி, இப்ப நம்ம கடையிலயும் மாட்டி விட்டுட்டு போனீங்க, அங்க வந்து போறவங்க மூஞ்சி அவ்வளவு தெளிவா தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. அதை நாங்க தானேங்க சார் மாட்டினோம், அது ரொம்ப வருஷம் ஆகுது இல்ல, அது ரொம்ப ஓல்டு டைப்புங்க சார், இப்ப நிறைய அட்வான்ஸ் மாடல்லாம் வந்திருக்கு, இப்ப வர்ற கேமரால தெரியலனா தெளிவா தெரியுங்க சார், வேணும்னா மாத்தி மாட்டிக்கலாங்க சார் அப்படின்னு வந்தவர் சொல்ல, சரி வீட்டை சுத்தி மாட்டுறதுக்கு எம்பிட்டு செலவாகும் அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. அஞ்சு கேமரா மாட்டினா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுங்க சார் அப்படின்னு வந்தவர் சொல்ல கோமதி ஆன்னு வாயை திறந்துடுறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரமா அப்படின்னு பாண்டியன் அதிர்ச்சியாயி கேக்குறாரு. ஆனா குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும் சார் அப்படின்னு அவர் சொல்ல, என்னங்க நீங்க கடையிலேயே நீங்க தான் மாட்டினீங்க, நாங்க தெரிஞ்சவங்க இல்லையா உங்களுக்கு, அதுக்காக கொஞ்சம் கூட குறைக்க மாட்டீங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்க, சார் எல்லாம் கம்பெனி ஐட்டங்க சார், எங்களால எதுவும் குறைக்க முடியாதுங்க சார் அப்படின்னு அவர் சொல்ல, யோசிக்கிற பாண்டியன் சரி கேமரா ரிப்பேர் விதம் ஆயிராதுல்ல அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் எதுவும் ஆகாதுங்க சார், அப்படியே ஆனாலும் எடுத்துட்டு போய் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க சார் அப்படிங்கிறாரு. யோசிக்கிற பாண்டியன் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டீங்க. ஆ சரி, கேமரா நான் எங்கெங்க மாட்டணும்னு சொல்லிடுறேன், முக்கியமா வாசல்ல ஒண்ணு பெருசா மாட்டிடணும். ஏண்டா ஏத்த வீட்டுல ரெண்டு கிரிமினல் இருக்காங்க, அந்த வீடு நல்லா முழுசா தெரியற மாதிரி நல்லா தெளிவா ஒரு கேமராவை மாட்டி விட்டுருங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிங்க சார் வச்சிடலாங்க சார்ங்கிறாரு அவரு. அப்புறம் மத்த கேமராவெல்லாம் எங்கெங்க வைக்கணுங்கிறதெல்லாம் நானே சொல்லிடுறேன் வாங்க. இரு கோமதி, எங்கெங்க மாட்டணும்னு நான் காட்டிட்டு வந்துடுறேன்னு எழுந்திருக்கிறாரு பாண்டியன். ஏங்க அப்படின்னு கூப்பிடுற கோமதி அவரு போனதுக்கு அப்புறம், ச்சே நான் சொல்றதை இவர் எதையுமே காது கொடுத்து கேட்காம அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு, இனிமே இந்த கேமரா வச்சு என்னென்ன பிரச்சனை வரப்போகுதோ அப்படின்னு சலிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. என்ன பெத்தவங்க அவங்களால முடிஞ்சதை செஞ்சாங்க, கடைசியில எப்படியாவது சமாளிச்சுக்கோன்னு போயிட்டாங்க. என் புருஷங்கிட்ட பேசி பார்த்தும் வேலைக்காகல. எங்க அப்பா ஆசையை நிறைவேத்துறது ஏன் லட்சியம் மட்டும் இல்ல, இனிமே ஓ லட்சியமா அதுதானே சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப நான் என்ன பண்ணுவேன், ஒரே ஒரு பிளஸ் டூவை வச்சுக்கிட்டு எப்படி டீச்சர் வேலையை பாப்பேன் அப்படின்னு மயிலு கிளாஸ் ரூம்ல நின்னு புலம்பிட்டு இருக்காங்க. பொடுசுங்கெல்லாம் ஆளாளுக்கு எதையாவது ஒண்ணு கையில தூக்கிட்டு ஒரே சத்தம் போட வெறுத்து போன மயில உட்கார்ந்துகிட்டு சைலன்ஸ், அமைதியா இருங்கன்னு சொன்னேன் அப்படின்னு கத்த, ஒரு பொடுசு பெருவிரல வச்சு கண்ணு ரெண்டையும் இழுத்து காட்டி சைனீஸ் மாதிரி முகத்தை வச்சுட்டு அழகு காட்டிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கடா, அக்கா சொல்றத கேளுங்க அப்படின்னு மயிலு கெஞ்ச, நீங்க அக்காவா மிஸ் இல்லையா அப்படின்னு ஒரு வாண்டு கேக்குது. ஐயோ மிஸ் தான் மிஸ் தான், அக்கா இல்ல, வாய் தவறி சொல்லிட்டேன். எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்கடா, கொஞ்சம் அமைதியா இருங்க, இருந்தீங்கன்னா மிஸ் போகும்போது சாக்லேட் வாங்கி தருவேன் அப்படின்னு மயிலு கெஞ்சிட்டு இருக்க ஒரு பொடுசு பால தூக்கி மயில அடிக்குது. ஏய் பால் எல்லாம் தூக்கி போடக்கூடாது மிஸ் இல்ல மிஸ் சொல்றேன்ல, பால் எல்லாம் தூக்கி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கப்ப இன்னொரு பேபி பொம்மையை தூக்கி வீசுது. மயிலு கடுப்போட அதை தூக்கி போட இன்னொருத்த பால தூக்கி போடுறான். எல்லாம் தரையில தவழ்ந்துகிட்டு உருண்டு ஓடிக்கிட்டு அலப்பறை பண்ணுதுங்க. ஏய் கிளாஸ விட்டு வெளியே போக கூடாது, வாங்க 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 உட்காருங்க அப்படின்னு ஒரு குழந்தையை இழுத்து புடிச்சு உட்கார வைக்கிறாங்க மயிலு. இங்கேயே உட்காரணும் ஓகேன்னு மத்த குழந்தைங்களை மிரட்டிட்டு இருக்க ஒரு ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்க ஒரு பையன் பயங்கர குறும்பு பண்றான். ஏய் என்ன இப்படி பண்றீங்க, எல்லாரும் அமைதியா இருந்தீங்கன்னா மிஸ் உங்களுக்கு ரைம்ஸ் Story எல்லாம் சொல்லி கொடுப்பேன் அப்படிங்கிற மயிலு தண்ணியை குடிச்சு தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிறாங்க. எந்த பொடுசும் அவங்க பேச்சு துளி கூட கவனிக்கல. எழுந்து நிக்கிற மயிலு, இங்க பாருங்க மிஸ் இப்போ உங்களுக்கு ரைம் சொல்லி தரேன், யாரெல்லாம் என் கூட சேர்ந்து பாடுறீங்களோ அவங்க பேரெல்லாம் போர்டுல எழுதி போட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டார் கொடுத்து நிறைய கிளாப் பண்ண போறோம் சரியா அப்படின்னு தனியா பேசிட்டு நிக்கிறாங்க. காதை மூடிக்கிற மயிலு, சரி என்ன ரைம்ஸ் பாடலாமா, ஸ்டார் கொடுப்பேன்னு சொன்னேன்ல, முதல்ல ஸ்டார் ரைம்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாமா, நம்ம ட்விங்கிள் ட்விங்கிள் பாடலாமா, இங்கிலீஷ் ரைம்ஸ் அப்படிங்கிற மயிலு தானே ஒரு தடவை சொல்லி பார்த்துக்கிட்டு ஆ ட்விங்கிள் ட்விங்கிளே பாடலாம், ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் அப்படின்னு ஆடிக்கிட்டே சொல்ல குழந்தைங்க ஒரு வழியா கவனிச்சு ரிப்பீட் பண்ணுதுங்க. How I wonder what you are up above the world so high like a diamond in the sky அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்க குழந்தைங்க எல்லாம் அழகா சொல்றாங்க. இத வெளியே வர்ற கரஸ்பாண்டன்ட் பாத்துக்கிட்டே போறாரு சிரிச்சுக்கிட்டு. குமரவேல் வண்டி ஓட்ட சக்திவேல் பின்னாடி உட்கார்ந்து ரெண்டு பேரும் ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு வர்றாங்க. அப்பா இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்ப்பா, நானே இதெல்லாம் முடிச்சிருப்பேன், இதுக்கெல்லாம் நீங்க வரணுமா என்ன அப்படின்னு குமரவேல் கேட்க, விஷயம் சின்னதுதான், ஆனா நமக்கு நோட்டீஸ் அனுப்புற தைரியம் இந்த ஆபீஸ்ல யாருக்கு வந்ததுன்னு பாக்கணும்ல அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஆமான்னு குமரவேல் தலையாட்டுறாரு. ரெண்டு பேரும் உள்ளர போறாங்க. உள்ளர வந்து அங்க இங்கன்னு பாக்க அங்க உட்கார்ந்திருக்க ஸ்டாஃப் எழுந்து வாங்க சார் வாங்க அப்படின்னு எழுந்து நிக்கிறாங்க. சார் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, எங்க கடையை காலி பண்ண சொல்லி ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு, அதை யார் அனுப்புனாங்க என்ன ஏதுன்னு பாத்துட்டு போக வந்திருக்கோம்னு குமரவேல் சொல்ல, சரிங்க சார் அப்படிங்கிறாரு அவரு. குடுங்க பாக்கலான்னு கேட்க நீட்டுறாரு அவரு. எங்களை பத்தி தெரியாதவங்க யாராச்சும் புதுசா வேலைக்கு வந்திருப்பாங்க, ஹ அவங்கதான் நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஆக்கிரமிப்பு விஷயத்துல மேடம் தான் பாத்துக்கிறாங்க அப்படின்னு அவரு சொல்ல, மேடமானு கேக்குறாரு சக்திவேல். இப்ப மேனேஜரோட மீட்டிங்ல இருக்காங்க, இப்ப வந்துருவாங்க, இந்த விஷயமா நீங்க அவங்களதான் பாக்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அவரு நின்னுகிட்டே சொல்ல, ஆ சரின்றாங்க ரெண்டு பேரும். ஏன்டா ஒரு ஆம்பளைக்கு இல்லாத தைரியம் ஒரு பொம்பளைக்கு வந்திருக்குது, அதையும் யாருன்னு பாத்துடலாம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல ஆமான்னு தலையாட்டுறாரு குமரவேல். ரெண்டு பேரும் ஒரு எம்டியா இருக்க சேருக்கு எதிர்த்தால உட்கார்றாங்க. சக்திவேல் கால் மேல கால் போட்டுட்டு உட்கார்ந்திருக்காரு. கதவை திறந்து ஃபைல பாத்துக்கிட்டே தன்னோட சீட்டுக்கு வந்து உட்கார்றாங்க மீனா. இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியில அப்படியே எழுந்து நிக்கிறாங்க. அப்பாவும் பையனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க, மேடம் உங்களை பார்க்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல ஃபைல்ல இருந்து தலையை நிமித்தாம சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க மீனா. ஒரு நிமிஷம் கழிச்சு நிமிந்து பாக்குற மீனா அதிர்ச்சியாகி எழுந்து நிக்கிறாங்க. என்ன விஷயம்னு கேட்க, நீ தான் எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சியா அப்படின்னு குமரவேல் கேக்குறாரு. இங்க மரியாதையா பேசுங்க, இந்த நீ வா போன்லாம் இங்க பேசக்கூடாது அப்படின்னு மீனா சொல்ல, டேய் நீ இருறா அப்படிங்கிற சக்திவேல் என்னது அப்படின்னு நோட்டீஸ நீட்டுறாரு. அதை வாங்கி பார்த்துட்டு நிமிர்ற மீனா, ஓ உங்க கடை தானா அது அப்படின்னு கேட்க, ஏன் உனக்கு தெரியாதா, தெரியாம தான் நோட்டீஸ் அனுப்புனியா அப்படின்னு சக்திவேல் கேட்க, இது ஆக்கிரமிப்பு இடத்துல கட்டின கடன் மட்டும்தான் தெரியும், என் வீட்டுல எதிரில இருக்கவங்களோட கடன்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு மீனா சொல்ல, என்ன திமிரா அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. சரி எதுக்காக நீங்க என்ன பாக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு மீனா கேட்க, எம்புட்டு திமிர் இருந்தா எங்களுக்கு எதிரா நீ நோட்டீஸ் அனுப்பியிருப்ப அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. சட்டத்துக்கு புறம்பா செயல்படுறவங்களுக்கு தாங்க திமிர் வேணும், சட்டத்துக்கு உட்பட்டு நடக்க அதெல்லாம் தேவையே இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியே உன் மாமனார் மாதிரி எல்லாம் வசனம் பேசிட்டு இருக்காத, குடும்ப பகைய காரணமா வச்சு நீ தான் அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்டெடுக்க வேண்டியதுதான் என் வேலையே, அததான் நான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன். நியாயமா எப்படி நடக்கணுமோ அப்படிதான் நான் இப்ப நடந்துகிட்டு இருக்கேன். அதுக்கு நீங்களா வேற வேற அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. நீங்க உடனடியா அந்த கடையை இடிச்சாகணும், இல்லன்னா சட்டப்படி என்ன நடக்கணுமோ அது நடக்கும் அப்படின்னு மீனா சொல்ல, ஓ ஏய் இந்த குன்னக்குடியில ஒருத்தன் கூட என்னை எதிர்த்து பேசுனது கிடையாது அப்படின்னு சக்திவேல் கத்த, இத பாருங்க வேலை செய்யற இடத்துல இப்படிலாம் கத்தாதீங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, அதோட அரசாங்க ஊழியரையும் வேலை செய்ய விடாம தடுக்கிறது சட்டப்படி தப்பு அப்படின்னு மீனா சொல்ல, எங்ககிட்டயே நீ சட்டம் பேசுறியா? ஆ எத்தனை நாளா வேலை பாக்குற? ஒரு ஆறு மாசமா வேலை பாத்திருப்பியா? எங்க அப்பா இதே ஊர்ல வருஷ கணக்குல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, உங்களை மாதிரி எத்தனை பேரை பாத்திருப்பாரு அப்படின்னு குமரவேல் குதிக்க, ஹலோ ஹலோ உங்க வரலாறுலாம் எனக்கு தேவையே இல்லாதது, நோட்டீஸ் அனுப்பியாச்சுல்ல, நோட்டீஸ்ல என்ன சொல்லிருக்கோ அதை பண்ணுங்க, அப்படி இல்லையா விட்டுருங்க, அப்புறம் என்ன பண்ணணுமோ அதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் என்ன பேசிட்டு இருக்கேன்னு விரல நீட்டுறாரு குமரவேல். ஏய் இருடாங்கிற சக்திவேல், இதோ பாரு பின்விளைவு தெரியாம நீ விளையாடுற, பாத்துக்கறேன் வாடான்ட்டு சக்திவேல் நடக்க பின்னாடியே போறாரு குமரவேல். அவங்க போனதுமே அந்த ஒரு ஸ்டாஃப் வந்து, மேடம் அவங்க எல்லாம் மோசமானவங்க, அவங்க கிட்ட பிரச்சனை வேணாங்க மேடம் அப்படின்னு சொல்ல, எதிர்த்தாப்புலயே இருந்து அவங்கள நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன், உங்களை விட அவங்களுக்கு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்ல, சரிங்க மேடம்னு போயிடுறாரு அவரு. மீனா உட்கார்ந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. கடையில செந்தில் கணக்கு போட்டுட்டு இருக்க பழனி ஜாமான்லாம் எடுத்து கொடுத்துட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபா ஆச்சுன்னுங்கிறாரு ஒருத்தர் கிட்ட. இந்தாப்பான்னு அவரு ஒரு ஐநூறு ரூபாயை கொடுக்க, அண்ணே போன வாரம் ஐம்பது ரூபா பாக்கி வச்சிருக்கியே அதையும் எடுத்துக்கிடவான்னு கேக்குறாரு பழனி. இதெல்லாம் கொடுத்தாச்சேப்பான்னு அவரு சொல்ல, கொடுத்தாச்சா? இல்லையே, போன வாரம் நீங்க கடைக்கு வந்த கையோட ஊருக்கு போயிட்டு இப்பதானே வந்தேன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி கொடுத்துருக்க முடியும்னு பழனி கேட்க, ஆ ஆமா இல்ல நான் மறந்துட்டேன், இப்ப ஞாபகம் வந்துருச்சு எடுத்துக்கங்கன்னு சமாளிக்கிறாரு அவரு. ஏப்பா நானூறு ரூபாய் எடுத்துக்கப்பா அப்படிங்கிற பழனி கொஞ்சம் அசந்துடக்கூடாதுன்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டு, அண்ணே நம்ம கடையில நோட்டு கூட வச்சு விக்கிறோம், முப்பது ரூபா தான், வாங்கி ஒரு கணக்கு போட்டு வச்சிருவோமான்னு பழனி கேட்க, இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் நான் மறக்க மாட்டேன், இனிமே ஞாபகம் வச்சுக்கிறேன்னு சிரிச்சுட்டே சொல்றாரு அவரு. எதுக்கு அதுக்கு போய் முப்பது ரூபா செலவு பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி பார்சலை வாங்கிட்டு கிளம்பிடுறாரு அவரு. அவரு போனதும் குமாரசாமி சித்தப்பு, டேய் பழனி உனக்கு அபாரமான ஞாபக சக்திடா அப்படின்னு சொல்றாரு. அஞ்சு ரூபா குறைஞ்சாலும் அரை நாள் கேள்வி கேக்குற மச்சான் அமைஞ்சா உங்களுக்கும் ஞாபக சக்தி அதிகமாயிடும் அப்படின்னு பழனி சொல்ல, அதுவும் சரிதான் குமாரசாமி சித்தப்பா சிரிக்கிறாரு. இந்த பக்கம் செந்திலும் சிரிக்கிறாரு. அட அவரை பத்தி பேசுனது கரெக்டா வர்றாரு பாருங்கன்னு வண்டி சத்தத்தை கேட்டு வெளியே பார்த்துட்டு சொல்றாரு பழனி. எழுதிட்டு இருந்த செந்தில எழுந்து நிக்க பாண்டியன் அவரோட இடத்துல வந்து உட்கார்றாரு. உள்ளர ஒரு கஸ்டமர் வர்றாரு. என்ன வேணும்னு பழனி கேட்டுட்டு இருக்கப்ப, செந்தில் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே உண்மையானு கேக்குறாரு அவரு. என்ன விஷயம் கேள்விப்பட்டீங்கன்னு செந்தில் கேட்க, உங்க அண்ணன் மாமனார உங்க மாமனுங்க கட்டி வச்சு அடிச்சாங்களாமே, அது உண்மையா? என்னதான் பகையா இருந்தாலும் இப்படியா செய்வாங்க, அநியாயமா இல்ல அப்படின்னு அவர் கேட்க, செந்தில் சைஸா உங்க அப்பாவை பாக்குறாரு. ஐயோ இவன் வேறங்கிற மாதிரி பழனி பாத்துட்டு இருக்காரு. நீங்க என்ன வாங்க வந்தீங்க அப்படின்னு செந்தில் கேட்க, குளிக்கிற சோப்பு மூணு கொடுப்பாங்கிறாரு அவரு. செந்தில் சோப்பு இந்தாங்கன்னு நீட்ட, ஏப்பா நான் கேள்விப்பட்டது உண்மைதானே அப்படின்னு அவரு கேட்க, உம் நீங்க வாங்குற இந்த நூறு ரூபா சோப்புக்கு எங்க குடும்ப கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது, போங்கண்ணே போய் வேலை இருந்தா பாருங்கண்ணே, இதெல்லாம் ஒரு பொழப்புங்கிற செந்தில் பணத்தை அப்பா கிட்ட குடுக்குற. அவரு வெளியே போனதும், எலை செந்தில் டெலிவரி ஏதாவது இருக்காடான்னு கேக்குறாரு. இல்லப்பா ஆர்டர் வந்தவர்ல எல்லாம் டெலிவரி கொடுத்தாச்சு அப்படிங்கிறாரு. அப்புறம் டேய் பழனின்னு பாண்டியன் கூப்பிட அதை கண்டுக்காம வேலையில மும்முரமா இருக்காரு பழனி. இலைன்னு மறுபடியும் கூப்பிட, ஆ மச்சான் அப்படின்னு வந்து நிக்கிறாரு. டேய் ரெண்டு பேரும் கடையை பாத்துக்காங்கடா, நானும் மாமாவும் தேங்காய் வியாபாரிய ஒரு எட்டு போய் பாத்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, என்ன விஷயம் மச்சான்னு கேக்குறாரு பழனி. வியாபாரத்துக்கு ஒண்ணு முத்துன காயா குடுக்கறாரு, இல்ல விளையாத தேங்காயா குடுக்கறாரு, போய் ஒரு எட்டு என்ன ஏதுன்னு கேட்க வேணாமா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, கேட்கணும் தான், ஆனா அவரை நாளைக்கு தானே போய் பாக்கணும்னு சொன்னேன், நாளைக்கு தானே ஊர்ல இருந்து வர்றதா சொன்னேன்னு குமாரசாமி சித்தப்பு கேக்குறாரு. மாமா இன்னைக்குதான் மாமா நான் சொன்னேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எனக்கு என்னமோ நாளைக்குன்னு சொன்ன மாதிரிதான் இருக்குது அப்படின்னு அவர் சொல்ல, சுத்தம் அப்ப நீங்களும் என்னைய மாத்தி மாத்தி பேசுறேன்னு தான் சொல்றீங்களோ அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. நீங்களும்னா இப்ப வேற யார் யார் எப்படி சொன்னாங்க அப்படின்னு பழனி கேட்க, இந்தா இவன் தான் சொன்னான் அப்படின்னு செந்தில காட்டி சொல்றாரு பாண்டியன். எல்லாரும் ஒரு கணம் அதிர்ச்சி ஆகுறாங்க. நான் எப்பப்பா சொன்னேன் அப்படின்னு செந்தில் கேட்க, பாருடா இலை நேத்து சொன்னில்லடா சாப்பிடுறப்ப இவன் சொல்றான் நான் ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுன்னு சொல்லுவனாமா, அப்படி ஏதாவது வேணும்னு கேட்டா நான் வேணாம்னு மாத்தி மாத்தி சொல்லுவனா, இப்படிதான் மாமா நேத்து சொன்னா இவன் சொன்ன வாக்க காப்பாத்தலங்கிற வார்த்தை இந்த பாண்டியனுக்கு வேண்டாம். இலை உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான்டா சொல்றேன், இனிமே தினமும் செலவுக்கு ஆளுக்கு நூறு ரூபாய் எடுத்துக்கங்க போதுமா? இலை அதுக்கு நீங்க என்கிட்ட கேட்கணும்லாம் அவசியம் கிடையாது, எப்ப வேணும்னாலும் கல்லாவுல இருந்து எடுத்துக்கங்க, நான் சொல்றது காதுல விழுந்துச்சா இல்லையாடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, கேட்டுட்டு ஷாக்ல இருக்கா மச்சான். விழுந்துச்சு மச்சான் விழுந்துச்சு. இல்ல என்ன திடீர்னு இம்புட்டு பெரிய அமௌண்ட் குடுக்குறீங்க, இதை எப்படி வீட்டுக்கு எடுத்துட்டு போறது, பெட்டி கிட்டி எதுவும் எடுத்துட்டு வரலையே, என்ன பண்றது, பேக்ல வச்சு எடுத்துட்டு போறது பாதுகாப்பா இல்லையான்னு தெரியலையே, அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சு யோசிச்சுட்டு இருக்கோம் மச்சான் அப்படின்னு பழனி ஏகத்துக்கும் நக்கல் அடிக்க புரிஞ்சுக்கிற சித்தப்பு சிரிக்கிறாரு. பாண்டியன் கடுப்பாகிறாரு.
நக்கலா இருக்கு உனக்கு அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆஹா நிஜமாவே அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கேன் மச்சான் அப்படின்னு பழனி சொல்றாரு. யோசிப்படா, ஏன் யோசிக்க மாட்டேன்? டெய்லி கடையில எடுக்கிற நூறு ரூபாயை வச்சு கூட சேர்த்து வச்சு ஏதாவது வாங்கிக்கலாம். ஒருவேளை அதுவும் பத்தலன்னு யோசிச்சீங்கன்னா, இல்ல மீனாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா என்கிட்ட சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா காசு வேணும்னாலும் எடுத்துக்க அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க கொஞ்சம் அவமானமா ஃபீல் பண்றாரு செந்தில். இனிமேலாவது எங்க அப்பா எங்களுக்கு எதுவும் செய்யலன்னு சொல்லாம இருந்தா சந்தோஷம். வாங்க மாமா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு பாண்டியன் வெளியே வர குமாரசாமி சித்தப்பாவும் கூடவே கிளம்புறாரு. அப்பா வெளியே போனதும் குடுக்கறது நூறு ரூபா, அதையாவது குத்தாம இடிக்காம குடுக்கறாரா பாத்தீங்களா அப்படின்னு செந்தில் கேட்க, உங்க அப்பா குணம் தெரிஞ்சே நீ இப்படி பேசலாமா? என்னடா நூறு ரூபாய்க்கு இம்புட்டு குறைவா பேசிட்டு போறாருன்னு தான் எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு பழனிவேல் சொல்ல, அட போங்க மாமா அப்படிங்கிற செந்தில் கல்லாவை திறந்து பார்க்க ஒரு ஐநூறு ரூபா நோட்டு எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிறாரு. அதிர்ச்சி ஆகுற பழனி, மாப்பிள்ள என்ன பண்ற? ஒரு நாளைக்கு நூறு ரூபா தான், நீ அஞ்சு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சேர்த்து இப்பவே எடுத்துக்கிட்ட அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்க உடனே நோட்டை திருப்புற செந்தில் ஏதோ எழுதுறாரு. டேய் எண்ணூறு ரூபாய்க்கு நடந்த வியாபாரத்தை முந்நூறு ரூபான்னு எழுதுற, ஓ இப்ப அப்ப அந்த ஐநூறு ரூபாய் நீ ஆட்டையை போட போறியா அப்படின்னு பழனி கேக்குறாரு. ஏமாமா நியாயமா கேட்டா நக்கல் அடிச்சா வேற என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறாரு செந்தில். இதெல்லாம் தப்பு இல்லையா மாப்பிள்ள அப்படின்னு பழனி கேட்க, என்னை பொறுத்தவரையில நான் பண்றது தப்பு இல்ல மாமா அப்படிங்கிற செந்தில் அசால்ட்டா வெளியே போறாரு. என்ன ஆச்சு இவனுக்கு அப்படின்னு நினைக்கிற பழனி, பிள்ளைங்க நல்லா இருக்கிறதுக்கு காரணமும் பெத்தவங்க தான், நல்லா இருக்க பிள்ளைங்க இப்படி மாறுறதுக்கு காரணமும் பெத்தவங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போற செந்திலையே பாத்துக்கிட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.